Welcome to my channel. நம்ம இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசு சுவாமியோட விரதத்தை பற்றி தான். அவரோட அவரோட விரதத்தை பார்த்து அவங்க சப்ஸ்கிரைபரோட புல் எரிச்சிருப்பாங்க, எல்லாரும் ஆனந்த கண்ணீர் வரவழ வரவழைச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு விரதத்தை எந்த சாமிக்கிட்டையும் நான் பார்த்ததில்லை. ஆனால் பார்க்கக்கூடிய ஒரே நபர் நம்ம இளவரசு சுவாமி அவர்கள் தான். அது என்ன விரதம்னு கேட்குறீங்களா? நேராக போகிறாரு, மருந்து வாங்குறேன்ட்டு போகிறாரு. எங்கே உட்காராருன்னா சத்தியமங்கலம் போகிற வழியில் மினி கொடிவேரின்னு சொல்லிட்டு ஒரு இடம். அந்த இடத்துல உட்காந்துட்டு, ஏங்க இங்கே வாத்துக்கறி இருக்குதுங்க, வாத்துக்கறி இருக்குதுங்க, அந்த வாத்துக்கறி சமைச்சு கொடுத்துருவாங்க, குளிச்சு வா குளித்து முடியிற வரக்குள்ளே அந்த வாத்துக்கறி சமைச்சு கொடுத்துருவாங்க, சூப்பராக இருக்குங்க அப்படிங்கிறது. எப்போ சொல்கிறாரு? சபரிமலைக்கு மாலை போட்டு ரெண்டாவது நாள். இந்த மாதிரி ஒரு விரதத்தை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது, எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேங்க, இவர் மாலை போடாததுக்கு முன்னே முழுக்க முழுக்க இலவச வருமானம், வலைதளத்தில் உட்காந்துட்டு குடும்ப கதை பேசுகிறது, சண்டை பிடிக்கிறது, இதுதான் பண்ணிகிட்டு இருந்தார். மாலை போடுறதுக்கு அப்போ அப்புறமாவது இவர் சுவாமி சரண மந்திரங்கள் இதெல்லாம் முழங்குவார்னு பார்த்தா அப்பவுமே அந்த கறியை பற்றி தான் பேசுகிறாரு. கறி பற்றி பேசி முடிச்ச கடைசியில் ஐயோ கறி பற்றி பேசக்கூடாது மாலை போட்டு அப்படிங்கிறாரு. இவருக்கு என்ன வேலை தெரியுங்களா? ஒன்று பண்ணிவிட்டு அது பேசுவார், அப்புறம் பேசக்கூடாதும்பார். இதுதான் இளவரசு சுவாமியோட வேலை. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஐயப்பன் கோயிலில் போய் வீடியோ எடுத்திருப்பார். சாமி வீடியோ எடுக்கக்கூடாதுங்க, அது தே இனி அப்லோடு பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னார். இப்போ வந்து கறியை பற்றி பேசிட்டு இப்படி சொல்கிறாரு. இவருக்கு இருபத்தி நாலு நாள் கடினமான காலம். என்ன காலம்னா கறி சாப்பிடாமல் இருக்க முடியாது. ஒரு ஐயப்ப பக்தர்னா என்ன பண்ணணும் தெரியுங்களா? விரத முறை கடைபிடிக்கணும். இல்லைன்னா குருசாமி கிட்ட கேளுங்க. இல்லைன்னா அவங்க மாமியார் குருசாமி தான் பல ஐடியா சொல்லியிருப்பாங்களே, போண்டா பஜ்ஜியெல்லாம் சாப்பிட்லாம், அவங்கக்கிட்டேயாவது கேளுங்க. கறியை பற்றி பேசவே கூடாது. கழுத்தில் ஐயப்பன் மாலை இருக்குது, அந்த ஐயப்பனே நம்ம கூட இருக்கிறதா அர்த்தம். சபரிமலை என்ன, சபரிமலை போகும் வழிமுறைகள் என்ன, அந்த விரத முறைகள்லாம் போய் தெரியலனா குருசாமி கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அது விட்டு போட்டு வாத்து கறி நல்லா இருக்குது, அந்த கறி நல்லா இருக்குதுன்ட்டு மாலை போட்டு பேச பேசாது. அதாவது அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இவர் மக்கள் சேவகனாக மாறிட்டார். டாக்டர் அன்னைக்கு திட்டுறாங்க, இப்படியெல்லாம் அட்ரஸ் சொல்லாதீங்க. அந்த டாக்டர் ஒரு பேட்டி கொடுக்க சொல்லுங்கள், நான் வந்து நம்ம இளவரசு சாமி மூலமாக மருந்து சப்ளை பண்ணிட்டேன்னு ஒரு பேட்டி கொடுக்க சொல்லுங்கள். பொதுவாக அதாவது பல தொழில் பண்ணலாம், ஆனால் மருந்து சப்ளை பண்ணோன்னா நாம் வந்து முறையாக வந்து லைசன்ஸ் எடுக்கணும். இவர் லைசன்ஸும் எடுக்கலை, ஒன்றும் எடுக்கலை, மருந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாரு. அதாவது மது பிரியர்களுக்கு அரசு இவரை உன்னிப்பாக கவனிக்கணும். நாளைக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்தால் கண்டிப்பாக அதுக்கு முழுக்க முழுக்க இவர் தான் காரணம். ஒன்றும் ஹாஸ்பிட்டலில் போய் தான் நான் மருந்து வாங்குறது கேள்விப்பட்டுக்கிறேன். இவர் வந்து பார்சல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, அது வலைதளத்தில் உட்காந்துட்டு பார்சல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இதை வந்து கே சிந்திக்க வேண்டிய கேள்வி. அனைத்து மருந்து கடைக்காரர்களும் இவர் வந்து உன்னிப்பாக கவனிக்கணும்னு நான் நினைக்கிறேன். இவர் இன்றைக்கி இதையும் சப்ளை பண்ணுவார், நாளைக்கு வேறு மெடிசன் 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 சப்ளை பண்ணுவார். ஏன்னா எல்லாமே இவருக்கு இலவச வருமானம் தான். இது மாலை போட்டு பண்ணிகிட்டு இருக்கிறார்.
மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு சபரிமலை போகிற வழிமுறை எதுவுமே தெரியாது. போய் போகிறாரு, வீட்டுக்கு உட்கார்றாரு, சாப்பிட்றாரு. எப்படின்னு பாருங்க, சா தட்டத்தில் சாப்பிட்றாரு. ஒன்றும் தப்பு இல்லைங்க, தட்டத்தில் சாப்பிட்றது தப்பே கிடையாது. அதாவது புது ஃப்ளைட்டு வாங்கி கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அதாவது யூஸ் பண்ணாத ஃப்ளைட்டு வாங்கி சாப்பிட்லாம். பொதுவாக நாம் சாப்பாடு, குழம்பு, ரசம் இதெல்லாம் வைக்கும்போது சாப்பிடும்போது என்ன பண்ணணும்னு தெரியுங்களா? கையில் ஒரு டம்ளரில் தண்ணி கையில் ஊற்றிட்டு மூணு டைம் சுற்றணும். சுற்றி கீழே தீர்த்த மாட்டை தொலைக்கணும். அப்புறம் கொஞ்சம் சாப்பாடு, குழம்பு இதெல்லாம் கீழே எடுத்து வைக்கணும், சாமிக்கு எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். இதை கூட இவருக்கு தெரியாது, இவங்க சப்ஸ்கிரைபருக்கும் தெரியாது. இவங்க சப்ஸ்கிரைபர் எந்த விதத்துலையுமே இளவரசருக்கு புத்தி பற்றி சொல்ல மாட்டாங்க. எதை பண்ணாலும் சூப்பர் அண்ணா, அருமை அண்ணா, எங்களுக்கும் குழந்தை பிறக்கணும் வேண்டிக்க அப்படிங்கிறது. நீங்கள் வந்து உங்களுக்கு குழந்தை இல்லைன்னா தாராளமாக நீங்கள் வேண்டலாம். அதாவது பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு ஐயப்பன் கோயிலில் சாமி, ஐயப்ப சாமி சபரிமலைக்கு போச்சுன்னா அவங்கக்கிட்ட நெய் முத்திரை ஊற்றி கொடுக்கலாம். இளவரசருக்கு நெய் முத்திரைன்னு என்னன்னு தெரியாது. அந்த நெய் முத்திரை எதனால் கொண்டு போகணுங்கிறது அது சுத்தமாக தெரியாது. சபரிமலையில் இப்போ நடப்பது என்ன அதுவும் சுத்தமாக நம்ம இளவரசருக்கு தெரியாது. அவருக்கு தேவை இலவச வருமானம். அந்த இலவச வருமானத்தில் தான் சபரிமலை போகிறாருன்னு வச்சுங்க. இளவரச சுவாமி, சாரி ரெண்டு டைம் பேர் சொல்லிட்டேன். அப்புறம் சம்ம ச சபரிமலைன்னு என்ன, பம்பைன்னு என்ன, நிலக்கல்னு என்ன, அது எதுவுமே தெரியாது. தே அவங்க சப்ஸ்கிரைபருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். சும்மா சபரிமலை போனால் மட்டும் பத்தாதுங்க, அது விதிமுறை இருக்குதுங்க. அது கரெக்டாக விரத முறை கடைபிடிக்கணும். அது விட்டு போட்டு வாத்துக்கறி நல்லா இருக்குது, இங்கே வந்து நல்லா இருக்குது, மாலை போட்டு பேசுகிற பேச்சா இதுன்னு கேட்குறேன். இவங்க குருசாமி கிட்டே போய் கேளுங்க, அவரே கண்டிப்பாக சத்தம் தான் போடுவார். ஆனால் அதை பற்றி வாயை திறக்க மாட்டாங்க. இவர் அண்ணா இப்படியே இருங்க, விரத முறை கடைபிடிங்க. இந்த மாதிரி ஒரு விரத முறையை நான் பார்த்ததில்ல. சபரிமலையில் இப்போ என்னங்க நடக்குது? நான் அதாவது ஸ்பாட் புக்கிங் பதினேழாயிரத்துலேருந்து இருபதாயிரம் பேர் தான் அலௌடு. இப்போது இந்த ரெண்டு நாளாக ஐயாயிரம் பேர் தான் ஸ்பாட் புக்கிங். ஸ்பாட் புக்கிங் என்னென்னா ஆன்லைன் புக்கிங், விர்ச்சுவல் க்யூ. அந்த அந்த ஆன்லைன் டிக்கெட் இருந்துச்சுன்னா நேராக எப்படி சரங்குத்திலேருந்து இப்படி லெஃப்டே போகலாம், இல்லைன்னா சுற்றி தான் வரணும். அது சிரமம். அதுதான் ச ஸ்பாட் புக்கிங். அது வந்து பம்பையில் இருந்தது, இப்போ நிலக்கல் மாற்றிட்டாங்க. பம்பை எங்கே இருக்குது, நிலக்கல் எங்கே இருக்குன்னா பார்த்தா, அதாவது பம்பையிலேருந்து அதுக்கு முன்னாடி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் நிலக்கல் இருக்குது. நிலக்கல்னு என்னன்னு தெரியுங்களா? சபரிமலை போகிற வண்டி எல்லாமே பார்க்கிங் பம்பையில் பண்ண முடியாதுங்க. கடுமையான க வாகன நெரிசல் வரும். அதான் நிலக்கல். அங்கிருந்து அவங்க கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போயே ஆகணும். அதான் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபது ரூபா, ஏசி பஸ்ஸாக இருந்தால் எண்பது ரூபா. இதுதான் நிலக்கல். நிலக்கல் தான் அனைத்து பக்தர்களும் போயாகணும். அதாவது பெ சிறுவழி போகிற ஆளுக்கு பெருவழி போகிற ஆளுக்கு இது தேவையில்லை. எருமேலி இதுதான் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயத்தை. அது விட்டு போட்டு வாத்துக்கறி நல்லா இருக்குது, அந்த கறி நல்லா இருக்குது, சபரிமலை எங்கே இருக்குது, நிலக்கல் இருக்குது, பம்பை எங்கே இருக்குது. அப்புறம் நிலக்கல்ல ஸ்பாட் புக்கிங் இப்போ ஐயாயிரம் பேர்த்து அலோடு கொடுக்குறாங்க. கட்டுக்கடங்காத கூட்டம். இப்போது ரெண்டு நாளாக சபரிமலையில் இயல்பு நிலை திரும்பியுள்ளது. நேற்று பார்த்தீங்கன்னா பத்மகுமார்னு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. யார் அந்த பத்மகுமார்னு கேட்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் நாலேஜோடு பார்க்கணுங்க. அந்த பத்மகுமார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சபரிமலை தேவசம் போர்டு பிரசிடண்ட்டு. இப்போ தங்க பிரச்சனை, தங்கத்தில் கொஞ்சம் முறைகேடுன்னு சொல்லிட்டு அவர் அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. நேற்று சம்பவம் இது. நாளுக்கு நாள் சபரிமலை அப்டேட் வந்துகிட்டே இருக்குது. அது நம்ம இளவரசருக்கும் தெரியாது, இளவரசரோட சப்ஸ்கிரைபரும் தெரியாது. அதாவது நாளையோடு இருங்க. சபரிமலை போக விதிமுறை இருக்குதுங்க. சபரிமலை சாதாரணப்பட்ட கோயில் கிடையாது. சபரிமலை போகணுன்னா ஒரு காந்த சக்தி வேணும். நீங்கள் வந்து விரத முறை சரியில்லைன்னா கண்டிப்பாக அதனோட பலனை நீங்கள் சபரிமலை கோவிலில் கண்டிப்பாக சந்திக்க வேண்டியது வரும். இதுதான் உண்மை. சபரிமலைக்கு மாலை போட்டு ரெண்டு நாள் கூடிய ஆகலை, நம்ம இளவரச சுவாமிக்கு நான்வெஜ் சாப்பிடாமல் இருக்க முடியாதுங்கிறது இது உணர்த்துகிறது. மாலை போட்டு யாராச்சும் கறியை பற்றி பேசுவாங்களா? ஒரு கோயில் குளத்துக்கு போய்க்கிறாருன்னு கேட்டால் அது கிடையாது. மருந்து மாத்திரை மருந்து சப்ளை பண்ணுறாரு, மக்கள் சேவனாக மாறிட்டார். டாக்டர் திட்டுறாங்க, என்னால் கொடுக்க முடியல, எனக்கு நாற்பது கால் ஐம்பது கால் அவரது. இவர் மேலே, இவரோட கார் மேலே ஒரு வழக்கு இருக்குது, அது மறந்துட வேண்டாம். அந்த வழக்கு எதனால் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். அந்த வழக்கை பற்றி நம்ம இளவரச சுவாமி எந்த இடத்துலையுமே எந்த காலத்துலையும் சொல்ல மாட்டாங்க. பொதுவாக அவங்க வீட்டில் நேற்று பார்த்தீங்கன்னா கும்பலை உட்காந்து இவர் வருமானத்துக்கு வேண்டிதான் இப்போ பெருக்கிட்டு இருக்கிற அந்த சாமி பற்றியோ சாமி மந்திரங்களை பற்றியோ சாமியோட சரணங்களை பற்றியோ எந்த இடத்துலையுமே நீ இவர் சொல்கிறதில்ல. சும்மா பட்டை போட்டு நெத்தியில் பட்டை போட்டு வந்தால் மட்டும் பத்தாது. அது சபரிமலை என்னென்ன என்னென்னா கண்டிப்பாக தெரியலன்னா தெரிஞ்ச ஒரு வீடியோ போடுங்க, பஜனை வீடியோ போடுங்க. அதை விட்டு போட்டு மருந்து வாங்குற வாத்துக்கறி நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது அப்படின்னா அது மிகையல்ல. மொத்தத்தில் சபரிமலை என்னென்னா, நிலக்கல் என்ன, பம்பை என்னென்னா எல்லாம் தெரிஞ்சுக்குங்க. நிலக்கல்ங்கிறது நான் தான் சொல்கிறேன்லங்க, நிலக்கல் இருந்தால் போக வேண்டியது வரும். அங்கே தான் ஸ்பாட் புக்கிங், இல்லைன்னா இங்கேயே ஆன்லைன் டிக்கெட். டிசம்பர் மாதத்துக்கு ஆன்லைன் டிக்கெட் கிடையாது, புல்லு. மொத்தத்தில் சபரிமலையோட பலன்கள் இதுதான். நம்ம இளவரச சாமி இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது ஆன்மீகம் கிடையாது. சபரிமலைக்கு மாலை போட்டு கறி பற்றி பேசாதீங்க தயவு செய்து. ஆனால் இவர் பேசிட்டு சாரி அப்படிம்பார். இவருக்கு இது கை வந்த கலை. ஏன்னா இவருக்கு உழைச்செல்லாம் உன்னர்னா அர்த்தம் கிடையாது. உட்காந்துட்டு இலவச வருமானத்தில் எப்படா நாம் ஒரு நாள் பேசலாம் அப்படின்ட்டா இவர் சிந்திப்பார். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.